விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு சீசனில் கலந்துக்கிட்டவங்க தான் jovika Vijayakumar அவர்கள். இப்போது சமீபத்தில் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு படத்தோடைய நிகழ்ச்சியில் இவங்களுடைய அம்மா vanitha அவர்களும் சரி, jovika அவர்களும் சரி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் vanitha அவர்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. jovika இந்த படத்தில் ப்ரொடியூசர் அண்ட் அது மட்டும் இல்லை, கூடிய சீக்கிரமே ஆக்ட்ரஸ் ஆகவும் வந்து அறிமுகமாக இருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் 2 படத்தில் வந்து jovika வந்து கமிட் ஆயிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுலேயுமே வந்துட்டு ஒரு படம் வந்து ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. சுமந்த் ஆர்ட் ப்ரொடக்ஷன் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஜோவிகாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கிறவங்களுக்கு இல்லை தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒக்கடு, வர்ஷம், தேவி போன்ற படங்களை தயாரித்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் அது. அவங்க எப்போவுமே சூப்பர் ஹிட் கொடுக்குற படங்களை மட்டும்தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தில் jovika வந்து ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான அழகான ஒரு ரோலில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழகாக ஒரு நியூஸை வந்து தெரியப்படுத்தினாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சில ரசிகர்கள், அதாவது எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லக்குள்ள both positive and negative criticism இருக்கும் இல்லையா, அதே போல் தான் ஜோவிகாவுக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து நிறைய உள்ளங்கள் வந்து செஞ்சாலுமே ஒரு சில உள்ளங்கள் வந்து இதெல்லாம் வந்து எங்கேருந்து அப்படின்ற மாதிரிலாமும் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து எங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.